ஜீனி, நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேன், பழங்கள் வரைக்கும் தடை போட்டிங்க. சரி, நான் வந்து அதுக்கு பதிலாக சுகர் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, அந்த சுகர் ஃப்ரீ போட்டு டீ காஃபி குடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நிறையா பேர் முதியவர்களும் இளையவர்களும் கேட்குறாங்க. சுகர் ஃப்ரீ அப்படிங்கிறது பல வகைகளில் வருது. சுக்ரலோஸ், அஸ்பார்டேம், இப்போ வந்து ஸ்டீவியா, சீனி துளசி அப்படிங்கிறது இப்போ நான் வந்திருக்கு அட்வான்ஸ்டு வெர்ஷன். இந்த இவங்க இவங்க இந்த சுகர் ஃப்ரீ அப்படின்லாம் எதுக்கு பேர் வருது அப்படின்னா, இதிலெல்லாம் வந்து சுக்ரோஸ் இருக்காது. சுக்ரோஸ் இல்லாதனால குளுக்கோஸ் இருக்காது. ஸோ இவ இவற்றை வந்து நம்ம கலந்து பருகிறது மூலமாக நம்மள்ட்ட வந்து குளுக்கோஸ் ரத்தத்தில் ஏறாது. அதனால் இன்சுலின் சுரப்பு தேவைப்படுவதில்லை. அதனால் இந்த சுகர் ஃப்ரீ அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வந்து நீரிழிவு நோயாளிகள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்ன, சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sugar free biscuits, sugar free sweets இது எல்லாத்துலேயுமே மாவுச்சத்துன்னு ஒன்று இருக்கும் கூட. ஏன்னா நிறையா பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, சுகர் ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அஞ்சு பிஸ்கட் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சுகர் ஏறாதுன்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அந்த ஸ்வீட்டுகளை சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட்டுகள்லாம் வந்து மாவுகளில் தான் செய்கிறாங்க. அதனால் கன்சம்ஷன் வந்து ஜாஸ்தியாகும். கன்சம்ஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால அந்த மாவுச்சத்து உள்ளே போனாலும் ரத்த குளுக்கோஸாக மாறும், குளுக்கோஸ் லெவல்களை அதிகரிக்கும். அதனால் என்னென்னா, நமக்கு வந்து சுகர் ஃப்ரீ அப்படின்னு சொன்னோன்னே sugar free Coke, sugar free Pepsi, sugar free biscuits, sugar free sweets, இதெல்லாம் என்ன மைண்டில் என்ன நமக்கு வச்சுக்கிறோம் நீரிழிவு நோயாளிகள் மனசில், சுகர் ஏற்றாது அப்படிங்கிற மாதிரி மைண்டில் போய் அவங்க பதிவாயிரும். பதிவான உடனே என்ன பண்ணுவாங்க, சாதாரண பிஸ்கட்டாக இருந்தால் ஒரு பிஸ்கட் சாப்பிட்ற ஆள் சுகர் ஃப்ரீ பிஸ்கட்டை அஞ்சு பிஸ்கட்டாக சாப்பிடுவாங்க. சாதாரண ஸ்வீட்டை வந்து ஒரு புட்டு மட்டும் சாப்பிட்ற ஆள் சுகர் ஃப்ரீ ஸ்வீட்டுன்னு உடனே இது சுகர் தான் ஏற்றாதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் கிலோ அரை கிலோ சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டு மக்களுமே வந்து இது சுகர் ஃப்ரீ தானே, இவருக்கு பாதுகாப்பான உணவு தானேன்னு சொல்லி அதை சாப்பிட வச்சுட்டு இருப்பாங்க. இதில் அடிப்படை என்ன உணரணும் அப்படின்னா, சுகர் ஃப்ரீயாக அதில் ஜீனி நாட்டு சக்கரை தான் சேர்க்கலையே தவிர அது மாவுச்சத்துனால செய்யப்பட்ட பண்டம். பொதுவாகவே உங்களுக்கு மாவுச்சத்து சாப்பிட்றதுல ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஆனால் அதை மீறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால சுகர் ஃப்ரீனாலும் அதுலேயும் கண்ட்ரோல் தேவை அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரை எப்படி ஒரு மதுவால் பாதிக்கப்பட்ட மது அடிமைத்தனம் கொண்டவரை நீ வந்து முழுமையாக மதுவிலிருந்து விலகிவிடு அப்படின்னு சொல்கிறது சரியான அட்வைஸாக இருக்குமா, இல்லை நீ டெய்லியும் வந்து ஒரு ஃபுல் சாப்பிட்ருக்க அதுக்கு பதிலாக ஒரு ஹாஃப் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்கிறது சரியான அட்வைஸாக இருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கே விட்டுறேன். கண்டிப்பாக மதுவிலிருந்து அவர் முழுசாக வெளியில் வரணும். அப்ப அது மாதிரி இனிப்பு சுவையில் மது மாதிரி அடிக்ஷன் கொண்டவர் தான் இனிப்பு சுவை அடிக்ஷன் கொண்டவர். அவரை வந்து அந்த இனிப்பு சுவையிலிருந்து மூளையில் அந்த அடிக்ஷனை வெளியேற்றணும் அப்படின்னா அவர் முழுமையாக இனிப்பு சுவை தரக்கூடிய உணவுகள்லேருந்து விலகி இருக்கணும். ஆனால் இந்த சுகர் ஃப்ரீ என்ன பண்ணுது அப்படின்னா, ஒவ்வொரு சுகர் ஃப்ரீயுமே நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு இந்த ஜீனியை விட இனிப்பு சுவை அதிகமாக உள்ளது. நீங்கள் வந்து ஜீனி நூறு கிராம் போடுற விஷயத்தை இதில் ஒரு கிராம் போட்டாலே போதும், அந்த எஃபெக்ட் வரும் மூளைக்கு. ஸோ மூளையில் தொடர்ச்சியாக அந்த இனிப்பு சுவைக்கு அடிமைத்தனம் மூளையில் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கும். மூளையில் என்னென்னா நமக்கு வந்து ரிவார்டு சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கமளிக்கும் மையங்கள் இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் செய்கிறது தொடர்ந்து தொடர்ந்து ஏன் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஊக்கமளிக்கும் விஷயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து செய்கிறீங்க. அது மாதிரி தான் அந்த ஜீனி போட்டு டீ குடிக்கிறதும். அது ஜீனி போட்டு டீ குடிக்கும் போதும் ஒரு காஃபி கெஃபைன் அது வந்து மூளையில் ஊக்கத்தை ஏற்படுத்துது. கொக்கைன் அப்படின்னு சொல்கிற அந்த போதை வஸ்துக்கள் இதெல்லாம் அதே தான். ஆல்கஹால் எல்லாமே போய் மூளையிலுடைய ஊக்க மையத்தில் போய் வேலை செஞ்சு உங்களுக்கு தொடர்ந்து அதை எடுத்து சொல்லி ஹேபிட் ஃபார்மேஷனை உருவாக்குது. இந்த ஹேபிட் ஃபார்மேஷனை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு முப்பது நாளாவது மூளைக்கிட்ட இருந்து மறக்கடிக்கணும். அப்படி மறக்கடிக்கும் போது நிறையா ஒரு எதிர்வினைகளை மூளை ஏற்படுத்தும். அது பேர் வித்ட்ராயல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மதுவை நிறுத்த சொன்னால் மது நிறுத்த சொன்னால் உடனே வந்து கை ப கை நடுக்கம் வர்றது, ஒரு வெறித்தனமாக கோவம் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மதுவினால் ஏற்படுறது. இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. காஃபியை விட்டால் கூட தலைவலி வர்றது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தோரு நாள்லேருந்து முப்பது நாளைக்கு அப்புறம் எக்ஸ் மூளை வந்து அதை ஏற்றுக்கிறோம். இந்த சுகர் ஃப்ரீயை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுற விஷயத்தினால என்னென்னா மூளை வந்து இந்த இனிப்பு சுவைக்கான அடிமைத்தனத்திலிருந்து வெளிவரப்போவதே இல்லை. அதனால் இவர்கள்லாம் வந்து இனிப்பு சுவை கலந்த ஏனைய பானங்கள், ஏனைய உணவுகள், ஸ்வீட்டுகள் அதுக்கெல்லாம் எப்பயுமே அடிமையாக தான் இருப்பாங்க. இவங்க வந்து எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட ஒரு பாயாசத்தை பார்த்தாங்கன்னா சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீமை பார்த்தா சாப்பிடுவாங்க. ஸோ அந்த ரிஸ்க்குகளை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டி அடிக்ஷன் பண்ணணும். அதுக்கு இந்த சுகர் ஃப்ரீ ஒத்து வராது. மூன்றாவது, சுகர் ஃப்ரீ எவ்வளோ பாதுகாப்பானது அப்படிங்கிறதுக்கு ஆய்வுகள் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. நீரிழிவு நோயாளிகளில் இந்த சுகர் ஃப்ரீயை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஆய்வுகள் குறைவாக இருக்குது. இன்னும் நீண்ட கால ஆய்வுகள் தேவைப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டெய்லியும் நீ சுகர் ஃப்ரீயை போட்டு குடிக்கிறதுனால சிறுநீரகம், கல்லீரல் இது மாதிரி விஷயங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம், அல்ல ஏற்படாமே இருக்கலாம். ஏன்னா ரெண்டுக்கும் முடிவு தெரியலை. ஸோ முடிவு தெரியாத விஷயத்தை ஏன் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும்? இந்த மாதிரி மூன்று வகையான காரணங்கள்னால சுகர் ஃப்ரீயும் வேண்டாம். நீங்கள் டீ காஃபி குடிக்கிறா இருந்தால் பால்லையே தான் இனிப்பு லாக்டோஸ் இருக்கே, பால்லையே டீ காஃபி போட்டு குடிங்க. நல்லா சுண்ட வச்ச பால் டீயில் நல்ல டீ காஃபி போட்டு குடிங்க. பால்லையும் சுகர் ஏறுது அப்படின்னா வர டீ, வர காஃபி, கட்டாஞ்சாயா அப்படி தான் குடிச்சு ஆகணும், லெமன் டீ. ஸோ சுகர் ஃப்ரீயையுமே நான் என்னளவில் வேண்டாம் என்கிறேன். இது எதுவுமே என்னால் முடியலை, இந்த டீ காஃபி எனக்கு குடிச்சே ஆகணும், அதில் கொஞ்சம் இனிப்பு இருந்து ஆகணுங்கிற அளவில் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சுகர் ஃப்ரீ கொஞ்சமாக போட்டுக்கோங்க அப்படிங்கிற அட்வைஸ் ஒரு சில பேருக்கு அனுமதி கொடுக்குறோம். அது அந்த நோயாளியோட தன்மையை பொறுத்து நம்ம கொடுக்குறோம். அதுலேயும் சுகர் ஃப்ரீயோடைய சாதக பாதகங்களை கூறி அதை நம்ம அனுமதிக்கிறோம். இதுதான் சுகர் ஃப்ரீ குறித்த எனது நிலைப்பாடு.